அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கிராம சுகாதாரம், இப்போ வந்து நம்ம வந்து கர்ப்பம் தரிக்கிற, இப்போ நம்ம கிராமத்தில் கர்ப்பம் தரிக்கிற வந்து தரிச்ச உடனே 6 வாரத்துக்குள்ள அந்தந்த கிராம சுகாதார செவிலியர்கிட்ட பதிவு பண்ணணும். 6 வாரத்துக்குள்ள. அப்போதான் வந்து கணினியில பதிவு செய்தாதான் உங்களுக்கு வந்து அந்த டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டிங்கிற இந்த மகப்பேறு நிதி உதவி கிடைக்கும். இப்போ வந்து நிதி உதவி வந்து 18,000 அமௌண்ட் வச்சிருக்காங்க. அந்த இது கிடைக்கிறதுக்கான MRNS அப்படிங்கிற அந்த ஒரு திட்டத்துக்கு வந்து 6 வாரத்துக்குள்ள பதிவு பண்ணணும். பதிவு பண்ணி RCH ஐடின்னு 12 இலக்க நம்பர் வந்து பெறணும். அது நீங்கள் எங்கே நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கே போனாலும் சரி, தனியாரில் பார்க்கறது கவர்மெண்ட்டில் பார்க்கறது உங்களோட விருப்பம். எங்கே பார்த்தாலும் இந்த நம்பர் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிறப்பு சான்றிதழ் வாங்க முடியும். ஸ்கேன் பார்க்க முடியும், அனைத்தும் பண்ண முடியும். ஒரு தாய்க்கு ஒரு நம்பர் தான். முன்னாடிலாம் அப்படி கிடையாது. இப்போ வந்து ஒரு தாய், இப்போ நான் இருக்கேன்னா, இப்போ எனக்கு என் மருமக வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் குழந்தைனாலும் 4 3 குழந்தைனாலும் அதே நம்பர் தான். அப்படியே ரெக்டிஃபை பண்ணி க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி கொண்டு வருவாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ நிச்சயமாகறோமோ குழந்தைய வந்து ஒரு நம்ம கற்பா வந்து இது குழந்தைய வந்து நம்ம வந்து உருவாகிறதுக்கு முன்னாடியே அந்த குழந்தைக்கு வந்து கர்ப்பப்பையில வந்து தாய்க்கு வந்து சத்து கிடைக்கணும். அதுக்கு ஃபோலிக் ஆசிட் மிக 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 முக்கியம். அப்போ வந்து இப்போ டேப்லெட் ஃபோலிக் ஆசிட்னு 5 மில்லிகிராம் இருக்கு. அந்த மாத்திரையை கரு தரிக்கிறதுக்கு முன்னாடியே 3 மாசத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டாதான் அந்த குழந்தை வந்து ஆரோக்கியமான ஊனமற்ற குழந்தைய பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம எவ்வளவு நம்ம மகளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அந்த அதான் என்கேஜ்மெண்ட் எப்படி ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி வைப்போம், 2 மந்த்துக்கு முன்னாடி வைப்போம். அப்படிங்கும்போது அதுக்கு முன்னாடியே நம்ம கொடுத்துட்டோம்னா அது வந்து கர்ப்பப்பையில போயிட்டு நல்லா அந்த யூட்ரஸ் நல்லா ஹெல்த்தா இருக்கும். ஹெல்த்தா இருக்கும்போது ஊனமுற்ற குழந்தைய தவிர்க்கலாம். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம சொத்தே என்ன குழந்தை தான் இல்லைங்களா? குழந்தை ஒரு